இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். மார்ச் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, தவக்காலம் முதல் வாரம். புனித லூயிஸ் தே மரிலாக் துறவி நினைவு. மறையுரை சிந்தனை. நம்முடைய நோன்பினால் யாருக்கு ஆதாயம்? உடல் எடையை குறைக்க பலர் இந்த தவக்காலத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். இறைச்சி உண்ணாமல் இருப்பது, வெறும் காலில் நடப்பது, உணவு இல்லாமல் இருப்பது, ஆடம்பரம் இல்லாமல் வாழ்வது என இந்த தவக்காலத்தை தொடங்குவதால் யாருக்குத்தான் ஆதாயம்? இவற்றில் நம்முடைய நலனையும் நம் உடல் பலனையும் நாடினோம் என்றால் நோன்பு ஒரு சுயநல முயற்சியாக இருக்கும். ஆகவே நம்முடைய நோன்பு அடுத்தவருக்கு பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டுமென இயேசு விரும்புகிறார். இந்த நோன்பு நமக்காக அல்ல, அடுத்தவருக்காக. இல்லாதவர்களின் வாழ்வு நிலை உணர, அவர்களுக்கு உதவ, அவர்களும் வாழ்வில் உயர நாம் எடுக்கும் முயற்சிதான் இந்த நோன்பு என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.